சித்தாலந்தூர் ஊருக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா தொட்டிப்பாளையம் போகிற ரோடு. இது பார்த்திங்கன்னா ஒரு 10,000 சதுரடி வந்து பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த ரோடு பேஸ்லேயே இருக்குது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே ஒரு 10 பிளாட்டு. பிளாட்டுக்கு அந்த சைடும் ரோடு, இந்த பக்கம் ரோடு. 10,000 சதுரடி. ஒரு சதுரடி வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா சொல்கிறாங்க. அந்த பக்கம் எல்லாமே வீடு வேலையாயிடுச்சு. இபி கனெக்ஷன்லேருந்து வாட்டர் கனெக்ஷன்லேருந்து எல்லாமே இருக்குது. இது ஒரு ரோடு. முதல்ல நம்ம பார்த்தது ஒரு ரோடு. வாங்க நாம் இப்போ அப்படியே சித்தாலந்தூர் போய் பார்த்துடலாம். டவுன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நியர்பை சித்தாலந்தூர் ஊர். அந்த வீடெல்லாம் தெரிகிறது தான் ஊர். ஊருக்குள்ளே பூந்து போயிட்டுருக்குறோம் மெயின் ரோட்டுக்கு. சித்தாலந்தூருக்கும் நம்ம இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் இருக்கிற கோயில். மெயின் ரோடு வந்துட்டோம். மெயின் ரோடு இது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் போகிற ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு போகிற ரோடு. இதுதான் சித்தாலந்தூர்.